பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலும் கூட உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். இந்த ஒரு 20 நிமிடம் உங்களுடைய இருதயத்தை இந்த செய்திக்கு நேராக திருப்புங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய பிரயோஜனத்திற்காக கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த வார்த்தையிலே தேவனை அறியாமல் இருந்தபோது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லி நீங்கள் அறியாமல் இருந்தீர்கள் என்று சொல்லி கலாத்திய சபைக்கு பவுல் சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் ஒரு சொல்லாலே சகலத்தையும் உண்டாக்கினவர். அவருடைய வார்த்தை வெறுமனை திரும்பாமல் செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு திரும்பும். அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரியைகளை செய்து முடித்தார். தன்னுடைய வார்த்தையாலே சகலத்தையும் நிறைவேற்றி முடித்தார். எனக்கு அருமையானவர்களே, மனுஷரையும் அவர் உண்டாக்கினார். மனுஷருக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்த அன்புள்ள தேவன் மனுஷருடைய பாவங்களை நீக்க, மரணத்தின் பிடியில் இருந்து அவர்களை மீட்டெடுக்க, அவருடைய பாவங்களை அக்கிரமங்களையும் எண்ணாமல் அவர்களுடைய எல்லா விதமான அநியாயங்களையும் பொறுத்து கொண்டு அவர்களை மன்னித்து ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்தையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்த அன்புள்ள தேவன். இயேசு கிறிஸ்துவை போல ஒரு அன்புள்ள தெய்வம் ஒருவரும் இல்லை. ஒரு சகோதரி என்னை உண்டாக்கின தெய்வம் என்று ஒன்று இல்லையா என்று சொல்லி ஒரு மணி நேரம் அழுது புலம்பினார். தனக்கு வந்த ஒரு தீராத வியாதி கணவன் மூலமாக அந்த சகோதரிக்கும் அது பரவியது. கணவன் சாக கிடக்கிறான், பிள்ளைகள் 2 பிள்ளைகள், அவர்களை நடுத்தெருவிலே விட்டுவிட்டு நான் எப்படி சாவேன் என்று சொல்லி அவர் பாவம் செய்தார். அந்த வியாதி அவருக்கு வந்தது. நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு ஏன் இந்த வியாதி வர வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்து உருண்டு உருண்டு அழுதார். தேவனை அறியாத ஒரு சகோதரி. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு மணி நேரம் கழித்து வந்து நின்றார்.
என்னை படைத்த தெய்வம் ஒன்று என்று ஒன்று இருக்குமானால் என்னை வந்து காப்பாற்றட்டும் என்று சொன்ன பொழுது, ஒரு மணி நேரம் புலம்பி தவித்த பொழுது வேற எந்த தெய்வமும் காப்பாற்ற வரல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டுமே அருகில் வந்து நின்றார். அந்த சகோதரியை தொட்டு சொன்னார், நீ பயப்படாதே, உன்னையும் உன் கணவனை நான் விடுவிப்பேன், உன் குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன் என்று சொல்லி மறைந்தார். அந்த சகோதரியினுடைய உறவினர்கள் என்னுடைய கூட்டங்களுக்கு வருவார்கள். அவர்கள் மூலமாக நான் அங்கே சென்று ஜெபித்தேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த சகோதரனையும் சகோதரியும் தொட்டு சுகமாக்கினார். அந்த நோயினுடைய அறிகுறி கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி, ஒரு வாரத்துக்குள்ளே சொல்லிடுவாங்கன்னு சொல்லி ஆவியானவர் சொன்னதை நான் சொல்லிவிட்டு வந்தேன். நான்காவது நாளே எனக்கு ஃபோன் கால் வருகிறது. இரத்தத்தை சோதித்து பார்க்கும் பொழுது அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதி அதனுடைய அறிகுறி கூட இல்லாமல் காணாமல் போய்விட்டது என்று சொன்னார். இன்றளவும் அவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆராய்த்து கொண்டிருக்கிறார். யாரும் அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லவில்லை. என்னை படைத்த தெய்வம் என்று சொல்லி கூப்பிட்ட மாத்திரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தில் வந்து நின்றார். அவர்களை விடுதலையாக்கினார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார். எனக்கு அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தேவனை கலாத்தியர்கள் அறியாமல் இருந்த பொழுது பவுல் சுவிசேஷத்தின் மூலமாக அறிவித்தார். இன்றைக்கும் கூட நம்முடைய தென்னிந்தியாவிலே, தமிழகத்தின் தென்கோடியிலே இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அநேகர் மத்தியிலே முதல் முதலாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அநேக மிஷினரிகள் வெளிநாடுகளில் இருந்து வந்து ஊழியம் செய்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார். அதன் மூலமாக அநேகர் ஏற்றுக்கொண்டார். உண்மையான மெய் தெய்வம் இவர்தான் என்று சொல்லி அவரை அறிந்து ஏற்றுக்கொண்டார். அவருக்காக வைராக்கியம் பாராட்டினார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கின பொழுது பலத்த எதிர்ப்புகள் காணப்பட்டது. புறஜாதியார் மத்தியிலே கொந்தளிப்பு ஏற்பட்டு அவர்கள் கிறிஸ்தவர்களுடைய வீடுகளை தீக்கு இரையாக்கவும் அடித்து கொல்லவும் தொடங்கினார்கள். அநேக இரத்த சாட்சியை மறித்தார்கள். அவர்களை காப்பாற்றி ரேனியஸ் ஐயர் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு குருவானவர் அடைக்கல பட்டணங்களை உருவாக்கி அங்கே கிறிஸ்தவர்களை குடியமர்த்தினார்.
எனக்கு அருமையானவர்களே, அதன் மூலமாக அநேகர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அந்த அடைக்கல பட்டணங்களிலே வந்து குடியேறினார். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் ரிங்கல் தோபே என்று சொல்லக்கூடிய அருமையான மிஷினரி வந்து அங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிவித்தார். திரளான ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார். அதே போல சிவகாசி பகுதிகளில் ரேக்லேண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷினரி, இப்படி தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து இரத்த சாட்சியாகவும் தங்களை மரிக்க ஒப்பு கொடுத்து இந்த சூழ்நிலையிலே அதிகமான உஷ்ணத்திலே வந்து வியாதியினாலே மரித்த, அற்ப ஆயுசிலே மரித்த ஊழியர்கள் மூலமாக நாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டோம். இன்றைக்கு அவரை அறிந்த ஜனங்களாக இருக்கிற நாம் இன்றைக்கு உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்திற்கும் அடிமைகளாக இருக்கக்கூடாது. பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிற பிரகாரமாக தேவர்கள் அல்லாதவர்களுக்கு நாம் அடிமையாக இருந்தது உண்மைதான். என்னுடைய மூதாதையர்கள் கூட தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். அந்த தெய்வங்களே சொன்னதுனால தான் என்னுடைய மூதாதையர்கள் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். என்னிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார். இந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு போங்க, பணக்குடிக்கு அருகில ஒரு கிராமம் இருக்கிறது, லெப்பை குடியிருப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சொல்லி அங்கே என்னை விட பெரிய தெய்வம் இருக்கிறார், அவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், அவர் உங்களை வாழ வைப்பார் என்று சொல்லி தேவர்கள் அல்லாத ஆவிகள் சொல்லியது. என்னுடைய பூட்டனார் அங்கே சென்று அவருடைய உறவினர்கள் உடன்பிறப்புகள் எல்லாரும் அந்த லெப்பைக்குடியிருப்பு என்கிற கிராமத்திற்கு போனார்கள். அங்கே மிஷினரிகளை கண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு அது அவர்கள் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களுடைய குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் சொந்தமாய் மாறி இருக்கிறார். அவரை அறிந்தவர்கள் அத்தனை பேரும் ஆசீர்வாதமாய் இருக்கிறார். உயர் பதவிகளிலே இருக்கிறார்கள், தேசத்தை ஆளுகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கும் அரசு உத்தியோகங்களிலே பல துறைகளிலே இன்றைக்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையில் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களை, ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு காலத்திலே தேவர்கள் அல்லாதவர்களுக்கு நாம் அடிமைகளாக இருந்தோம், உலகத்திற்கு அடிமையாக இருந்தோம், உலகத்தில் உள்ளவைகளுக்கு அடிமைகளாக இருந்தோம். இன்றைக்கோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் சொந்த பிள்ளைகளாய் மாறின பின்பதாக நம்முடைய பழைய சுபாவங்கள் மாற வேண்டும். 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க.
ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால், அதற்கு முந்தின வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. மாம்சம் ஆவிக்கு விரோதமாக கிரியை செய்கிறதுனால தான் நம்ம பாவம் செய்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, 16ஆம் வசனத்தில் பார்க்கின்றோம், பின்னும் நான் சொல்லுகிற என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட பின்பதாக அவர் நம்மை எப்படியெல்லாம் ரட்சித்தார் என்பதை உணர்ந்து உலகத்திலே நாம் சாட்சிகளை வாழத் தொடங்கின பின்பதாக மாம்சத்தின்படி நடக்க நம்மை ஒப்புக் கொடுக்கக்கூடாது. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய மாம்சம் அதனுடைய இச்சை கொண்டு வந்த எல்லா பாவங்களையும் அறைந்து தீர்த்தார். கண்கள் அதனுடைய இச்சைகள் கொண்டு வந்த எல்லா பாவங்களையும் அறைந்து தீர்த்து விட்டார். ஜீவனத்தின் பெருமையையும் அறைந்து தீர்த்து விட்டார். அதன் மூலமாக வந்த எல்லா பாதிப்புகளையும் அவர் நம்மை விட்டு அகற்றும்படியாகத்தான் உயர்த்தப்பட்டார். அவரை விசுவாசிக்கும் பொழுது, நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன், நான் மறுபடியும் பிறந்த ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவள் என்று சொல்லி ஒவ்வொருவரும் விசுவாசித்து அவருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டு அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கத் தொடங்கின பின்பதாக மறுபடியும் நம்மை எந்த விதமான மாம்ச இச்சைகளும் மேற்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு மாம்ச இச்சைக்கு நம்ம ஒப்புக் கொடுக்கக்கூடாது. எந்த உலகத்தின் தேவர்கள் அல்லாத காரியங்களுக்கும் அடிமைகளாகக்கூடாது. புறஜாதியாருடைய எல்லா விதமான அடிமைத்தனத்தின் காரியங்களுக்கும் அவர்கள் கடைபிடிக்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும், நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் அடிமைகளாகக்கூடாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மாம்சம் சொல்லுகிற மாம்ச இச்சையின்படி வாழ பிசாசானவன் இழுத்து கொண்டு போகிற எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பவுல் ஆலோசனை கொடுக்கிறார். ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அதற்காகத்தான் நமக்குள்ள வாசம் பண்றார். உலகத்தின் பாவங்களுக்குள்ளே மரித்து போய் கிடக்கிற அநேகரை பரிசுத்த ஆவியானவர் மீட்டெடுத்து ரட்சிக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவினால் நிரப்புகிறார். தேவனுடைய ஆழங்களையும் ரகசியங்களையும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கின்றார். எனவே அவர் சொல்லுகிற பாதையிலே நாம் நடந்து செல்ல வேண்டும். அப்படி நடந்து செல்வோமானால் நம்முடைய எதிர்காலத்திலே நாம் மிகுந்த ஒரு சமாதானத்தோடு வாழ முடியும்.
இப்படி வாழ்வதனால பரிசுத்தாவியானவர் சொல்லுகிற பாதையிலே அவருடைய கரம் பிடித்து நாம் நடந்து செல்வோம் என்று சொன்னால், அவர் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தி செல்ல நம்மை ஒப்புக் கொடுப்போம் என்று சொன்னால், அவருடைய குணம் நமக்குள்ளே வந்துவிடும். ஆவியின் கனி என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கின்றோம். 22ஆம் வசனத்தில் ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட பிரமாணங்களை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக, இயேசு கிறிஸ்துவின் குணத்தை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் வாழத் தொடங்கி விடுவோம். நமக்குள்ளே எந்த விதமான விக்கிரக ஆராதனையோ, உபச்சாரமோ, வேசித்தனமோ, அசுத்தமோ, காம விகாரமோ, பில்லி சூனியம் செய்கிறதோ, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இப்படிப்பட்ட பாவங்கள் இராதபடிக்கு எல்லா விதமான சாத்தானுடைய கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இதற்காகவே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். நாம் அவரை போல மாற வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு சகோதரன் மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியிலே இருந்தார். அவரை நான் சந்திக்கும் பொழுது, அவர் சேவலப்பேரி பகுதியைச் சேர்ந்தவர். அவரை நான் சந்திக்கும் பொழுது அவர் என்னிடத்தில் சொன்ன ஒரு காரியம் இதுதான். சகோதரனே, எனக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதி இருக்கிறது. அந்த வியாதி என்னை விட்டு நீங்கினால் நான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொன்னார். என்று சொன்னால் அந்த வியாதிக்கு இதுவரையிலும் மருந்து கண்டுபிடிக்கப்படவே இல்லை. அந்த வியாதியை நீக்குகிற தேவனே மெய்யான தேவன் என்று சொல்லி அவர் உறுதியாக நம்பினார். நானும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த சகோதரனுடைய தலையிலே கையை வைத்து ஜெபித்தேன். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்து விட்டார். அந்த இரத்தத்தில் இருந்த வியாதியை வேரோடு பிடுங்கி எறிந்து போட்டார். அவருடைய பாவத்தின் நிமித்தமாய் வந்த அந்த வியாதி அகன்று போனது. பரிபூர்ண சுகம் உண்டானது. இயேசு கிறிஸ்து அந்த வியாதியினுடைய அறிகுறி கூட இல்லாதபடிக்கு செய்து விட்டார். அவர் உடனடியாக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இன்றளவும் ஞானஸ்நானம் எடுத்த ஒரு கிறிஸ்தவராக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு என்று வைராக்கியம் உள்ளவராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில வந்துவிட்டால், அவருடைய ஆவி, இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியானவர் நமக்குள்ளே வந்துவிட்டால், பிதாவின் ஆவியானவர் நமக்குள்ளே வந்து வழிநடத்த தொடங்கினார், நாம் அன்பினால் நிறைந்தவர்களாக மாறிவிடுவோம். நம்மிடத்தில் எந்த விதமான பாவக்கரைகளும் இருக்காது. நாம் விடுதலை பெற்ற ஜனங்களாய் மாறிவிடுவோம். இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய தொடங்குவார். நம்மை கொண்டு அநேகரை விடுவிப்பார். நம்மை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பார்.
நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற தேவ வல்லமை பிசாசுகளை துரத்தும். ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுவார், தேவ சாயலாக மாற்றுவார், மறுரூபப்படுத்துவார். நமக்குள் இருந்து அவர் கிரியை செய்ய தொடங்கும் பொழுது அநேக கட்டுகள் உடைக்கப்படும், பில்லி சூனியங்கள் எல்லாம் நீங்கி போகும், ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்கள், பாவத்தின் பிடியில கிடக்கிறவர்களும் மனம் திரும்புவார்கள். நம்முடைய வாயின் வார்த்தைகள் மூலமாக அநேகர் தொடப்பட்டவர்களாக இயேசு கிறிஸ்துவை நாமத்தை அறிந்து ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கென்று வைராக்கியமாய் பரிசுத்தமாய் வாழத் தொடங்குவார்கள். எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய ஊழியத்திலே கூட அநேகர் அசுத்த ஆவியினால் பாதிக்கப்பட்ட ஜனங்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தில் இந்த சரீரத்தை விட்டு புறப்பட்டு போவென்று சொன்ன மாத்திரத்தில் அந்த அசுத்த ஆவிகள் அலறி துடித்து வெளியேறி ஓடி போகும். என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருந்து அவர் செயலாற்ற தொடங்கும் பொழுது அப்படிப்பட்ட பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அநேகர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். சமீப நாட்களுக்கு முன்பதாக, கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு ஆலயத்தில் ஒரு சகோதரியை கொண்டு வந்திருந்தார்கள். செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த சகோதரிக்குள் இருந்த அசுத்த ஆவி அலைக்கழிக்க தொடங்கியது. அந்த சகோதரியை மிகுந்த உபத்திரவத்திற்குள்ளாக உட்படுத்தியது. ஆனாலும் சபையார் எல்லாரும் கூட சேர்ந்து அந்த கன்வென்ஷன் கூட்டத்தில் அந்த சகோதரிக்கு நேராய் கையை நீட்டி ஜெபித்த பொழுது அந்த அசுத்த ஆவி அந்த சகோதரியை விட்டு வெளியேற தொடங்கியது. 1 2 3 என்றதுக்குள்ளே ஓடி போயிடுச்சு. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து இந்த உலகத்தில் அவர்களை வல்லமை பெற்றவர்களாக மாற்றியிருக்கிறார். உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் போதும், விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்க தொடங்கினால் போதும், இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர் தெழுதலின் வல்லமை புறப்படும், அக்னியின் வல்லமை புறப்படும். அநேகர் கட்டுகளில் இருந்து விடுதலையாக்கப்படுவாங்க, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்கப்படுவாங்க, மரணத்தின் கண்ணியிலிருந்து விடுதலையாக்கப்படுவாங்க. இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்து அவர்களை விடுதலையாக்குவார். அவரே நமக்குள் இருந்து செயலாற்றுகிறார், அவரே கிரியை செய்கிறார். ஆத்தும நேசராய் இருந்து பெரிய காரியங்களை செய்து நம்மை கொண்டு அவரை பற்றி அறிகிற அறிவை கொடுக்கிறார். ஜீவனின் வாசனை வீசும்படி செய்கிறார். ஜீவனுள்ள தேவன் அந்த ஜனங்களுக்குள்ளும் வந்து அவர்களுக்குள்ளும் சத்தியமாய் ஜீவனாய் வழியாயிருந்து பரலோக பாதையிலே நடத்தி செல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகின்றார். அது எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும், பொல்லாத வியாதியாக இருந்தாலும், மருந்தே இந்த வியாதிக்கு இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த வியாதியிலிருந்து விடுதலையாக்கப்படுவீர்கள். பிசாசின் பிடியிலே சிக்கி தவித்து தூக்கமில்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தால் போதும், அவர் உங்களை இன்றைக்கு அந்த கட்டிலிருந்து விடுதலையாக்குவார். அவரே சொல்லியிருக்கிறார், இந்த பூமியில எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும். இந்த பூமியில எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலே கட்டப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எனவே கட்டவும் கட்டவிழ்க்கவும் அவருக்கு வல்லமை உண்டு. அவர் எங்களுக்குள்ளே இருப்பதினாலே அந்த வல்லமை வெளிப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்குள்ளும் அவர் வந்து வாசம் பண்ண விரும்புகிறார். உங்கள் உள்ளத்திலே அவருக்கு இடம் உண்டா? நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு நடவுங்கள். பொல்லாத காலங்களாக இருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பாக ஆண்டவர் அதிகாலை ஜெபத்தில் ஒரு தரிசனத்தை காண்பித்து, ஒரு பழுப்பு நிற மங்கின நிறமுடைய குதிரையை காண்பித்து அது யுத்தத்திற்கு புறப்படுகிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறதை தரிசனத்திலே காண்பித்தார். ஜெபத்தில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த வேத வசனங்களை கேட்ட அநேகரோடு கூட அதை நான் அங்கே பகிர்ந்து கொண்டேன். ஒரு யுத்தம் வருகிறது, ஜனங்கள் மரிக்கிற சூழ்நிலைகள் வருகிறது, இந்தியா பாகிஸ்தானுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் சொன்னேன். அதே போல இந்திய இராணுவம் பாகிஸ்தானில் போய் குண்டு மழை பொழிந்து விட்டு வந்திருக்கிறது. தொடர்ந்து யுத்தங்கள் மூளாதபடி, ஜனங்கள் மாண்டு போகாதபடிக்கு நீங்களும் நானும் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனக்கு அருமையானவர்களே, மங்கின நிறமுள்ள குதிரை அது புறப்பட்டு போகிறது என்று சொன்னால் அது மரணத்தை கொண்டு வரும் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் பார்க்கின்றோம். மரணங்கள் சம்பவிக்காதபடிக்கு, ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு மாண்டு போகாதபடிக்கு ஜனங்கள், பாவி ஜனங்கள் அநியாயமாய் அழிந்து போகாதபடிக்கு நம்ம ஊக்கமாக ஜெபிக்கணும். இந்திய தேசத்தின் எல்லைக்காய் ஜெபிக்கணும். இராணுவ வீரர்களுக்காய் ஜெபிக்கணும். அவருடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கணும். எல்லையில் இருக்கின்ற ஜனங்களுடைய பாதுகாப்புக்காய் ஜெபிக்கணும். இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்புக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும். எந்த ஒரு தீவிரவாத வல்லமைகளும் நம்முடைய இந்திய தேசத்தின் ஜனங்களை வந்து அழிக்கக்கூடாது. துப்பாக்கி ஏந்துகிற கைகள் வேதத்தை ஏந்தி ஊழியர்களாக மாற வேண்டும் என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க நாம் நம்மை ஒப்பு கொடுக்கணும். கடைசி நாட்களாக இருக்கிறது, பொல்லாத காலங்களாக இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிற காலங்களாக இருக்கிறது. அதற்கு முந்தின நாளிலே ஒரு தரிசனத்தை நான் பார்த்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து நிற்கிறதையும் அவருடைய பாதத்திலே பாதரட்சைகள் இருக்கிறதை நான் ஆவியிலே அங்கே வழிநடத்தப்பட்டு பார்த்தேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன உணர்த்தினார்? சுவிசேஷம் என்கிற பாதரட்சையை தொடுத்துக் கொள்ளுங்கள், சர்வாயுத வர்க்கங்களை தொடுத்துக் கொள்ளுங்கள், இதோ நாட்கள் வந்துவிட்டது, இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகைக்கான வேளை வந்துவிட்டது, எனவே துரிதமாய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி ஆலோசனை சொன்னார். பரிசுத்தாவியானவர் நமக்குள் இருக்கும் பொழுது தேவனுடைய ஆழங்களையும் ரகசியங்களையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஜென்ம சுபாவமுள்ள மனுஷன் இவைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆவிக்குரியவன் சகலத்தையும் நிதானித்து அறிகிறபடினாலே அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்பட மாட்டான். அவன் தேவனுக்கேற்ற சத்தியங்களை சொல்லுகிறான். அதை விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் நிச்சயமாக பரலோக பாக்கியத்தை சுதந்திரித்துக் கொள்வார். சிறு பிள்ளைகளைப் போல இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் சுவிசேஷத்தை ஆரம்பித்தார். இன்றைக்கும் அதைத்தான் ஜனங்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனம் திரும்புங்கள், பாவ அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள், குடிவெறியிலிருந்து விடுவித்துக் கொள்ளுங்கள், ஆகாத சம்பாஷணைகளை விட்டு விலகுங்கள், பொல்லாத சேர்க்கைகளை விட்டு விலகுங்கள், தீய நண்பர்களை விட்டு விலகுங்கள், இயேசு கிறிஸ்துவை நண்பனாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நடக்கைகளை ஆவிக்கேற்றபடி ஒப்புக் கொடுங்கள், ஆவியானுடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுங்கள். அவரே உங்களை கரம் பிடித்து நடத்தி உங்களை நித்திய ஜீவக்கரையிலே சேர்க்க வல்லவராய் இருக்கிறார். உங்களை ரட்சிக்க மாட்டாத வேறு எந்த தேவர்களையும் பின்பற்றி நடக்காமல் உங்களை உண்மையாய் நேசித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து உங்களுக்கு வெண்வஸ்திரம் தரித்து அழகு பார்க்க விரும்புகிறவரை பரலோகத்திலே உங்களை வைத்து தாலாட்ட, உங்களை சீராட்டி பாராட்டி அன்பு முத்தத்தை கொடுத்து உங்களை அரவணைக்க போஷிக்க சித்தமாயிருக்கிற அன்புள்ள தேவனை அறிந்து கொள்ளுங்கள்.
அறிந்தும் அறியாமல் இருக்கிறீர்களா? தேவனுடைய சத்திய வார்த்தைகளை கேட்டு அறிந்தும் உங்களுக்கு செவித்தினவு வந்திருக்கிறதா? உங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டீர்களா? கோபத்தோடும் எரிச்சலோடும் மாம்ச இச்சையின்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுத்திருக்கிறீர்களா? ஒருவரை ஒருவர் மன்னிக்காமல் பொறாமை கொண்டு பணத்துக்காக எதையும் செய்ய துணிந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, கர்த்தருடைய நாள் வெகு சமீபம். அவரிடத்துல திரளான ஆவியின் கனிகள் உண்டு. அந்த 9 கனிகளையும் நீங்களும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பு உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் மிகவும் நேசிக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முதல் சனிக்கிழமைகளிலேயும் பாளையங்கோட்டையில் மத்திய சிறைச்சாலை அருகிலே இருக்கின்ற அலேலியா கிரவுண்டில் உபவாச கூட்டம் நடைபெறும். காலையிலே 10:30 மணிக்கு ஆரம்பித்து 1:30 மணி வரையிலும் நடைபெறுகிற அந்த கூட்டங்களில் வந்து கலந்து கொள்ளுங்கள். தேசத்திற்காய் ஜெபிக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை அற்புதங்களை செய்து ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பார். அதே போல ஒவ்வொரு மூன்றாம் சனிக்கிழமைகளிலேயும் இரவிலே அற்புத சுகமளிக்கும் ஆராதனை நடைபெறுகிறது. அந்த கூட்டங்களில் வந்து கலந்து கொள்ளுங்கள். அற்புத விடுதலைகளை பெற்றுக்கொள்ளுங்க, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, கிருபையின் வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க, அக்னியின் வரங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியாக எழும்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகின்றார். அவருக்கு நீங்கள் தான் வேண்டும். இயேசு கிறிஸ்து உங்களை தான் தேடிக்கொண்டிருக்கின்றார். உங்களை இல்லாமல் அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். என்னை கொண்டும் உங்களை கொண்டும் தான் அவர் கிரியை செய்வார். உங்களுக்கும் எனக்கும் தான் ஆண்டவர் ரகசியங்களை வெளிப்படுத்துவார். என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகின்ற இயேசு மகாராஜா, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொள்ளுங்க. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, இப்பொழுதும் தகப்பனே, அநேக இருள் மேகங்கள் சூழ்ந்திருக்கிறதை பார்க்கின்றேன். இரத்த வெள்ளங்கள் ஓடுகிறதை பார்க்கின்றேன். அது நீர்வீழ்ச்சி போல பாய்ந்து ஓடுகிறதை பார்க்கின்றேன். அநேக மரண ஓலங்கள் தேசங்களிலே கேட்கிறதை பார்க்கின்றேன். யுத்த சத்தத்தை கேட்கிறேன். பொல்லாத பிசாசு அநேகரை கொல்ல அழிக்க வருகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை உங்களை கரம் பிடித்து நடத்த போதுமானதாக இருக்கிறது. தேவ பிரசன்னத்தால் நீங்கள் நிரம்ப பெற்றவர்களாக இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையான சாட்சிகளாக எழும்ப இன்றைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவர். இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் ஆவியின் கனிகளை வையுங்கப்பா.
இந்த நாளிலும் உலகத்தின் மாம்ச இச்சைகளின்படி நடக்காத ஒரு கிருபை தாங்க. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தர் மேலும் விசேஷித்த வல்லமை இறங்குகிற கிருபைக்கு நன்றி. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற அநேகரை என் ஆண்டவர் தொட்டு பலப்படுத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதிசயங்களை காண பண்ணுங்க, அற்புதங்களை காண பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. தேவ பிரசன்னம் இறங்கட்டும், இறங்கட்டும், வல்லமை வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய உயிர் தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவரையும் எப்பொழுதே நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும் ராஜா. அந்தகார இருள் நீங்கட்டும். பொல்லாத பிசாசின் தந்திரங்கள் சூழ்ச்சிகளை முறியடித்து போடுங்க அப்பா. பிதாவே என்று சொல்லி கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்து உம்மை பற்றி அறிகிற அறிவினால் நிரப்புங்க. பாவத்திற்கு அடிமைகளாக இராதபடி ஆண்டவரே, உலகத்திற்கு அடிமையாக இராதபடி, விக்கிரகங்களுக்கு தேவர்கள் இல்லாத ஆவிகளுக்கு அடிமைகளாக இராதபடிக்கு ஆண்டவரே, இந்த உலகத்தின்படி வாழாமல் உலகத்தினுடைய காரியங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்காமல் பரிசுத்த தேவனாகி உம்மை பின்பற்றி நடக்க உதவி செய்யுங்க. ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள உதவி செய்யுங்க. அப்படி நடக்க விரும்புகிற அநேகரை ஆண்டவர் இப்பொழுது தொட்டு பலப்படுத்துகிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்பொழுதும் வியாதியின் கட்டினால் பலவீனப்பட்டிருக்கிறவர்கள் உட்கார்ந்து கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது. என்னால் எழுந்து நடக்க முடியலேன்னு சொல்லுகிற அநேகரை என் ஆண்டவர் தொட்டு சுகமாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நடக்க முடியாத கால்களை பலப்படுத்தி இப்பொழுதே எழுந்து நடக்க வைக்கிறதற்காய் நன்றி. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இதோ உண்மையாய் நடக்க உங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ண வல்லவராய் இருக்கிறார். தேவ பிரசன்னம் இப்பொழுதும் ஒவ்வொருவரையும் மூடுகிறது. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.